அம்மா, நான் இன்னைக்கெல்லாம் ஊருக்கு கிளம்புறேன்.
ஏண்டி, இன்னொரு ஒரு வாரம் இருந்துட்டு தான் போயேன்.
இல்லைம்மா, எங்கள் வீட்டுக்காரர் வேற ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இங்கே என் மாமியார் வர சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கான்.
நீ குட்டி மாப்பிள்ளைகிட்ட நான் பேசுகிறேன்.
இல்லைம்மா, வர சொல்லி சொல்லிட்டாங்க, நான் போய் தான் ஆகணும்.
என்னப்பா, கிளம்பிட்டியா?
ஆமாம்மா, ஆஃபீஸ்க்கு போகணும், டைம் ஆச்சு.
சரி, இங்கே வந்து உட்காந்துட்டு தான் போயேன்ப்பா.
என்னம்மா சொல்லு.
உன் தங்கச்சி வேற ஊருக்கு போகிறாளாம்ப்பா.
ஆமாண்ணே, நான் ஊருக்கு போயிட்டு வரேன்.
அப்படியாம்மா, சரி சரி.
ஏப்பா, இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போக சொல்லலாம்ப்பா.
நானாம்மா வேணான்னு சொல்கிறேன்? அவள் இஷ்டம் தான், எத்தனை நாள் வேணாலும் இருந்துட்டு போட்டோம். நானும் வேணாம் நான் சொல்கிறேன்.
இல்லைண்ணே, என்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, நான் போகிறேன்.
அதான் அம்மா அவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, இங்கேயே இருந்துட்டு போம்மா.
சரிண்ணா, நீ இவ்வளோ தூரம் சொல்கிற, அதனால இருந்துட்டு போகிறேன்.
ஆ சரிம்மா.
ஏங்க?
என்ன உமா சொல்லு.
அது வந்து நான் இன்னைக்கு லக்ஸோட அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
என்ன திடீர்னு?
அங்கே ஏதோ பிரச்சனையாங்க, அதனால அந்த அக்கா போகிறேன்ச்சு, நானும் போயிட்டு வரேன்.
சரி போயிட்டு வாம்மா.
டேய், என்னடா அவ கேட்டதும் சரின்ற?
வேற என்னம்மா சொல்ல சொல்கிற?
டேய், இத்தனை நாள் இங்கே பக்கத்தில் தான் ஊர் சுற்றிட்டு இருந்தா சரின்னு விட்டுட்டோம். இப்போ என்னடா வேற எங்கேயோ போகிறேன்றா?
ஆமாம்மா, அம்மா கேட்கறது கரெக்ட் தானே?
என்ன சொன்ன?
இல்லைம்மா, அதான் அம்மா சொல்கிறாங்க, வீட்லயே இருக்கலாம்ல.
யோ தொப்பி.
இல்லை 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 உமா, நீ போயிட்டு வா, நான் அம்மாட்ட பேசிக்கிறேன், நீ போயிட்டு வா.
ம், அந்த பயம் இருக்கட்டும். சரிங்க, நான் போயிட்டு வரேன்.
செலவுக்கு காசு இருக்காம்மா?
அதெல்லாம் இருக்குங்க, நான் போயிட்டு வரேன்.
டேய், உன்னையெல்லாம் என் பிள்ளைன்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமாக இருக்குடா. இதோ அவளை அதட்டுறியா? டேய், பம்பிட்டு பேசுகிறேன்.
இந்த பாரும்மா, உனக்கு என்ன, நீ பேசிட்டு போயிடுவேன், அதுக்கப்புறம் அனுபவிக்கிறது நான் தானே. உன் வேலையை பாரு. காலையிலே கூப்பிட்டு உட்கார வச்சு நல்லா ஆரம்பிச்சு விட்டேன். நான் கிளம்புறேன்.
என்ன அம்மா, அவ்வளோதானே இருக்கும் பவர்லாம்.
ஏ போதும் போடி, அவ கிடக்குறா. ஏண்டி, உங்கள் அன்னிக்கறி போயிட்டா. அவள் எப்படியும் வரத்துக்கு நைட் ஆகும். வாடி, நம்ம அதுக்குள்ள எதுவும் செஞ்சு நல்லா வகை வகையாக செஞ்சு சாப்பிடுவோம். ஓடியா ஓடியா.
ஆ சரிம்மா, வா வா.
ஏய் நில்லுடி.
அட ஏங்க, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? நான் கூட ஏதோ துணி தான் கிடக்குதுன்னு நினச்சேன்.
நினப்ப நினப்ப கொழுப்பு, வேற என்ன?
அதுக்கு தான் கொஞ்சமாச்சும் நல்லா சாப்பிட்டு உடம்பு தேத்தணுங்கிறது.
நான்லாம் உழைச்சி சாப்பிட்றேன்டி, எனக்கு இந்த உடம்பே போதும்.
சரி, எது கூப்பிட்டீங்க?
எங்க காலையிலே மினிக்கிட்டு கிளம்பிட்ட?
அதுவாங்க, நேற்று தான் சின்ன ஃபோன் பண்ணான். எங்கேயோ லக்ஸோட அப்பா வீட்டுக்கு போகிறோமா, அதான் வந்துருன்னு சொன்னான்.
அதெல்லாம் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கறதே கிடையாது நீ.
என்னங்க, என்னைக்காச்சும் அவங்ககிட்ட சொல்லிட்டு போயிருக்கானா?
மனுஷனை மதிச்சாதானே நீலாம்.
அப்படிலாம் இல்லைங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
போ, திரும்ப வந்துடாத.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நான் எதா இருந்தாலும் உங்களுக்கு கொண்டு வந்து தரேனா இல்லையா?
எது திருட்டு பொருளியா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது. தரேனா இல்லையா? பாசம் வச்சிருக்கேன்னு தானே அர்த்தம். ஏங்க, நான் போயிட்டு வந்துடுறேங்க.
எங்கேயோ போய் தொலை.
ஆ சரிங்க சரிங்க, நீங்கள் சாப்பிட்டு வேலைக்கு போயிட்டு வந்து பசங்களை பார்த்துக்கோங்க.
இன்னைக்கு ஆகுமா இல்லை நாளைக்கு தான் வருவியா?
அதெல்லாம் இன்னைக்கே வந்துடுவாங்க.
சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா. இதெல்லாம் எங்கேருந்து திருந்தி இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் வளர்த்துறது? இது தேராது. லக்ஸு லக்ஸு, அட லக்ஸு.
பாலாஜினே வந்துட்டியா?
ம், அதெல்லாம் 4 மணி தான் ஃபஸ்ட்டு.
எங்க வேணிய காணோம்?
வருவாங்க வருவாங்க, நீ ரெடியா?
நான்லாம் ரெடி சின்ன, போகலாம் போகலாம். தா வேணியே வந்துட்டாளே.
ஏன் வேணிக்கா, உனக்கு எதுக்கு இவ்வளோ லேட்டு? பாரு மேக்கப் போட்டு வர, நம்ம 4 மணியே சீக்கிரமாக வந்துச்சு.
நான் எங்க சின்ன மேக்கப் போடுறேன்?
நீயா? நீ மேக்கப் போடுறது இல்லைன்னு உன் மூஞ்சி பார்த்தாலே தெரியுதுதான். ஆமாம் ஆமாம், போடுறதே இல்லை.
சரி வாங்க வாங்க, இங்கே நின்று பேசிட்டு இருந்தா எப்படி இன்னைக்குள்ள வர்றது? வாங்க வாங்க போகலாம் போகலாம்.
ம் ஆமாம் லக்ஸு, சரி நான் போய் கார் எடுத்துட்டு வரேன், எல்லாம் இங்கேயே இருங்க.
ஏ சின்ன, பஸ்லேயே போயிட்டு வந்துடலாம், அதெல்லாம் 2-3 மணி நேரம் ஆகும்.
அதனால என்ன லக்ஸே, வா வா போவோம் போவோம்.
சரி போவோம் வாங்க. என்ன வேணி, பசங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டியா? வீட்டில் சொல்லிட்டியா? ஆ அதெல்லாம் சொல்லிட்டேன் லட்சே. சரி வாங்க எல்லாரும் போகலாம்.